ஒன்றுக்கு இரண்டு திருமணம் முடித்த ஈவே ராமசாமி அடிக்கடி சொன்னது, திருமணத்தையே கிரிமினல் குற்றமாக்க வேண்டுமென்று. இதை கேட்கிற சாமானியன் ஈவே ராமசாமியை பார்த்து என்ன கேட்பான்? திருமணமே முடிக்காமல் இந்த யோசனையை ஈவே ராமசாமி சொல்லியிருந்தால் அறிவு நாணயம். ஒன்றுக்கு இரண்டு திருமணத்தை முடித்துவிட்டு அதுவும் ஈவே ராமசாமி பாணியிலேயே சொல்ல வேண்டும் என்றால் இரண்டு பெண்களை அடிமைப்படுத்திவிட்டு திருமணத்தையே கிரிமினல் குற்றமாக்க வேண்டும் என சொல்வது பித்தலாட்டத்தனம் இல்லையா என. அதற்கு ஈவே ராமசாமியிடமும் சரி இதர தீக்க ஆசாமிகளிடமும் சரி எந்த பதிலுமிராது. வேண்டுமானால் பதில் சொல்ல திராணி அற்று பார்ப்பன அடிமை விபூஷணன் என கூறுவார்கள். சரி, ஈவே ராமசாமி சொல்வது போல் திருமணத்தை கிரிமினல் குற்றமாக்க முடியுமா என்றொரு கேள்வி அடுத்ததாய் எழுமே. அதற்கு கி வீரமணி ஒரு பதிலை தயாராய் வைத்துள்ளார். அது ஈவே ராமசாமி சொன்னதாக சொல்லி ஒரு தகவலை மேற்கோள் காட்டுவார். இருதார மணம் என்பது கிரிமினல் குற்றம்தானே? இருதார மண தடைச்சட்டம் வந்திருக்கிறதா இல்லையா என்று ஈவே ராமசாமி கேட்டாராம். ஆமாங்க என்றாராம் கேள்வி கேட்டவர். எப்படி வந்தது அது? இப்பொழுது இருதார மணம் என்பது கிரிமினல் குற்றம்தானே, அதை ஒப்புக்கொள்கிறீர்களா என்றாராம் ஈவே ராமசாமி. அதே மாதிரிதான் எதிர்காலத்தில் திருமணம் என்பது கிரிமினல் குற்றம். திருமணம் செய்தவனை எல்லாம் பிடித்து உள்ளே வை, திருமணத்தை நடத்துகிறான் பாருங்கள் அவனையும் உள்ளே வை என்கிற சட்டம் வரும் என ஈவராமசாமி சொன்னாராம். ஜனவரி எட்டு இரண்டாயிரத்து பதினெட்டு நாள் விடுதலை பத்திரிகையில் கி வீரமணி தந்த தகவல் இது. சொந்த புத்தியில் சிந்திப்பவராக கி வீரமணி இருந்திருந்தால் ஈவே ராமசாமி சொன்னதை மேற்கோள் காட்டி புலகாங்கிதம் அடைந்திருக்க மாட்டார். மேற்சொன்ன கருத்தில் ஈவே ராமசாமி என்ன சொல்ல வருகிறார் என்றால், ஒரு காலத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இருதார மணங்கள் இன்றைக்கு கிரிமினல் குற்றமாக்கப்பட்டதைப் போல் இன்றைக்கு ஏற்றுக்கொள்கிற ஒருவனுக்கு ஒருத்தி என்கிற திருமண முறையே கிரிமினல் குற்றமாக கருதப்படும் காலமும் வரும். ஈவே ராமசாமி சொல்வது எப்படி உள்ளது என்றால், முறைகேடான வழிகளில் சம்பாதிப்பவனை தூக்கி உள்ளே வைக்கிறார்கள் பாருங்கள், அதேபோல் நாளை நேர்மையாக சம்பாதிக்கிறவனையும் தூக்கி உள்ளே வைப்பார்கள் என்று எவரேனும் சொன்னால் எவ்வளவு முட்டாள்தனமாக இருக்குமோ அப்படி உள்ளது. இருதார மணம் என்பது முதல் மனைவியின் சுயமரியாதைக்கு விடப்படும் சவால். ஒன்றை முறைப்படுத்துவது என்பது.
வேறு, முற்றிலும் தடை போடுவது என்பது வேறு. இரண்டுக்குமான வித்தியாசம் தெரியாமல் ஈவே ராமசாமி உளற, அதை புத்தி கெட்டுப் போய் மேற்கோள் காட்டி தானொரு தற்குறி என கி வீரமணி மீண்டும் ஒரு முறை நிரூபித்திருக்கிறார். மேலும் இங்கே எல்லா சமூகத்தவருக்குமா இருதார மணம் தடை செய்யப்பட்டுள்ளதா? இந்துவோ கிறிஸ்தவனோ இரண்டாவது திருமணம் செய்யதான் தடை செய்தால் சிறை. முஸ்லிம்கள் விஷயத்தில் அந்த தடை இல்லை என்பதையும் பார்க்க வேண்டும். மேலும் இரண்டாவது மனைவியோ வைப்பாட்டியோ வைத்துக் கொண்டு முதல் மனைவியை கொடுமை செய்வது, குடும்பத்தாரை நிர்க்கதியாய் நடுத்தெருவில் விடுவது, கிழவன்களாக ஆன பின்னும் ஈவே ராமசாமியைப் போல் இளவயது பெண்ணை இரண்டாவது திருமணம் செய்து அவள் வாழ்வை சீரழிப்பது போன்றவற்றுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கத்தான் இரு தார மணம் கிரிமினல் குற்றமானது. அத்தகைய அயோக்கியதனமான செயலோடு ஒருவனுக்கு ஒருத்தி என வாழும் திருமண முறையை முடிச்சு போட்டு பேசுபவன் முட்டாளாகத்தான் இருப்பான். ஈவே ராமசாமியே இரண்டாவது திருமணம் மூன்றாவது திருமணம் முடிக்கும் கிழவர்கள் பற்றி எப்படியெல்லாம் விமர்சித்தார். காமப்பித்து கொண்டலையும் ஆண்கள் வயோதிக பருவத்திலே வாலிபப் பெண்ணைச் சொத்து சுகம் கிடைக்குமென்று ஆசை காட்டியோ வேறு எந்தக் காரணம் காட்டியோ திருமணத்துக்கு சம்மதிக்கச் செய்தால் மானரோஷத்தில் அக்கறையுடைய வாலிபர்கள் அந்த திருமணம் நடைபெற இடந்தரலாமா? ஈவே ராமசாமி சொன்னபடி அத்தகைய திருமணங்களுக்கு இடந்தரக்கூடாது எனதான் அரசு இரண்டாவது திருமணத்தை அரசு கிரிமினல் குற்றமாக்கியது. ஆனால் ஈவே ராமசாமியோதான் சொன்னதற்கு முற்றிலும் மாறாக மணியம்மையை பெரியார் திடல் கிடைக்கும் என்று ஆசை காட்டியோ அல்லது வேறு காரணம் சொல்லியோ திருமணத்திற்கு சம்மதிக்க செய்தார். திருமணத்தை கிரிமினல் குற்றமாக்க வேண்டுமென அரசுக்கு யோசனை சொன்ன ஈவே ராமசாமி முதலில் என்ன செய்திருக்க வேண்டும்? தீக்கக்காரர்கள் அனைவரும் கருப்புச் சட்டை போட வேண்டுமென தீர்மானம் போட்டது போல் திருமணம் பெண்களை அடிமைப்படுத்துவதால் தீக்கக்காரர்கள் அனைவரும் கல்யாணமோ வாழ்க்கை ஒப்பந்தமோ என எதையும் செய்யாமல் வாழ வேண்டும் என்றல்லவா கூறியிருக்க வேண்டும். ஏன் அப்படி கூறவில்லை? ஈவே ராமசாமிக்கே திருமணம் செய்யாமல் சேர்ந்து வாழுவது அசிங்கமாக தெரிந்திருக்க வேண்டும், அல்லது அப்படியெல்லாம் சொன்னால் ஒரு பயலும் கேட்க மாட்டான் என்பதால் சொல்லாமல் இருந்திருக்க வேண்டும். இன்னும் சொல்லப் போனால் ஈவே ராமசாமி பெண்கள் இங்ஙனம் வாழ வேண்டுமென கூறிய அறிவுரையை நிர்பந்தித்து இருந்தால் திராவிட பெண்களே ஈவே ராமசாமியை நையப்புடைந்திருக்க மாட்டார்கள். என்ன சொல்லுகிறார் பாருங்கள் இனப்புத்தி ஈவே ராமசாமி.
ஆண்கள் கண்டிப்பாய் திருமணம் வாழ்க்கைத் துணை ஒப்பந்தம் செய்து கொள்ளக்கூடாது. ஆண்கள் மாத்திரம் நன்றாகப் படித்து வாழ்க்கைக்குப் போதுமான நல்ல வருவாயுடன் வாழ்ந்தால் அதற்கேற்றபடி பெண்கள் போட்டி போட்டுக் கொண்டு வந்து சுகம் கொடுத்து சுகம் பெற்றுக் கொண்டு போவார்கள். ஒரு பத்து முதல் இருபது வரை பேரிடையில் இப்பழக்கம் ஏற்பட்டால் இது பரவிவிடும். யாரும் தவறாகவும் கொள்ள மாட்டார்கள். விடுதலை மார்ச் இரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது. ஆண்கள் படிக்க வேண்டுமாம். நன்றாக சம்பாதிக்க வேண்டும். பெண்கள் சுகம் கொடுக்க வேண்டுமாம். சம்பாதிப்பதை இந்த விஷயத்தில் வாரி இறைக்க தான் என ஈவே ராமசாமி நினைத்து விட்டார் போலும். பெண்களை இயற்கை சுகம் கொடுக்க மட்டுமா படைத்ததுள்ளது? என்னவொரு அசுத்தத்துடன் ஈவே ராமசாமியின் மூளை உள்ளது. திருமணம் அசிங்கமாம். இப்படி கூடி வாழ்ந்து விபச்சாரத்தை வளர்ப்பது மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்து கலைவது அற்புதமாம். மொத்த தமிழ் சமூகத்தையும் விபச்சாரிகளாக்க, நவீன சூத்திரன்களாக்க, அதாவது தேவடியாள் மகன்களாக்க முயலும் ஈவே ராமசாமி தந்தையாம். வேறெதையோ அல்லவா சொல்லி அழைத்திருக்க வேண்டும்.